ஊடகங்கள் என்ன சொல்லுவாங்க, ஊற்றி கொடுத்த மகராச ஊட்டியில் உல்லாசமாக இருந்தால் கூட பாருங்க ஊட்டியில் அவர் அங்கே மக்கள் பணி செய்கிறாரு அப்படிம்பாங்க. யாரும் காப்பாற்ற முடியாது. திமுகவை எந்த கொம்பனாலையும் காப்பாற்ற முடியாது. எல்லாரும் அரெஸ்ட் ஆவாங்க. ஸ்டாலின் சொல்ற அதே தான், எந்த கொம்பனாலையும் வீழ்த்த முடியாதுல்ல, திமுகவை எந்த கொம்பனாலையும் காப்பாற்ற முடியாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தோய்வும் கிடையாது. தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்ததுக்கப்புறம் ஸ்பீடாக தான் இருக்கு. விவேகத்தோடு செயல்படக்கூடிய கட்சியாக அது இன்னைக்கு மாறி இருக்குது. பாஜக எந்த இடத்துலையும் வந்து சமரசம் பண்ணாது. எங்களுடைய முதல் எதிரி திமுக தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பஞ்ச பூதங்களையும் ஊழல் பண்ணியாச்சு இந்த அரசாங்கம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு.
தமிழக பாஜக எப்படி இருக்கு? ஏன்னா தமிழகத்தில் உள்ள ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகாக தமிழக பாஜக தூங்குகிறதா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. இதை பாஜகவினரே சொல்வதாகவும், இப்ப இவர் மாற்றப்பட்டதுல இருந்து பாஜக வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவா இல்லை அப்படின்னு பாஜக காரங்களே சொல்றதாக கூட செய்திகள் வருகிறது. இதை இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இது வந்து முற்றிலுமே வந்து உண்மைக்கு புறம்பானது. இவர் தலைவராக வந்து இப்போ கடந்த பதினோரு நாளில் நாற்பது மாவட்ட சுற்றுப்பயணம் போயிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிந்தூர் வெற்றிக்கு உண்டான பேரணி, தேசிய கொடியெடுத்து பேரணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் நடக்குது. இவர் வந்ததுக்கப்புறம் இப்போ நாற்பது மாவட்ட சுற்றுப்பயணங்கிறது வந்து ஒரு தலைவர் வந்து பதினோரு நாளில், புதுசாக வந்த தலைவர் பதினோரு நாள் நாற்பது மாவட்டங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது. நீங்கள் அண்ணாமலை அவரோட கம்பேர் பண்ணீங்கன்னா அவர் வேகம், இவர் விவேகம். வேகமும் விவேகமும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்குது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் அவர் சொல்லிக்கிறார், அண்ணாமலை அவர்கள் வந்து அவரை வந்து நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், அவர் பாஜகவினுடைய சொத்து, அவர் பின்னாடி நாமெல்லாம் செல்வோம் அப்படிங்கிறார். அப்போது இவர் எப்பேற்பட்ட தலைவராக இருப்பார் பாருங்க. ஒரு இன்னொரு தலைவரை, இதுக்கு முன்னாடி இருந்த தலைவரை அவர் பின்னாடி நம்ம நடப்போங்கிறார். இப்போ இன்னைக்கு நடந்த அந்த மீட்டிங் பார்த்துருப்பீங்க, திருப்பூர் மாநாட்டில் நடக்கும்போது கூட அந்த பேரணி அந்த முடிவில், தேசிய கொடியேற்று போன அந்த பேரணி முடிவில் பேசும்போது கூட இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் அண்ணாமலைங்கிறார். பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு உண்மையாலுமே அன்பு இருக்கு. இவர் விவே விவேகமான ஆள். அதனால நீங்க வேகத்தையும் விவேகத்தையும் ஒன்றா சேர்த்துக்க வேண்டியதில்லை. வேகமும் விவேகமும் ஒன்றா சேர்ந்து பயந்துட்டு இருக்குது. அதனால இங்கே இங்கே யாரும் தோய்வடையலை. பாஜக எந்த இடத்துலையும் வந்து சமரசம் பண்ணாது. எங்களுடைய முதல் எதிரி திமுக தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு வேணா நீங்கள் எங்கள் அதாவது திமுகவுடைய அறுவடிகள், இரநூறுவா குத்தடிமைகள், இங்கே பாஜக வந்து தூங்கிட்டு இருக்குது அப்படிம்பாங்க. இல்லை வந்து முன்ன மாதிரி அண்ணாமலை இருக்கும்போது செயல்பாடு இல்லை அப்படின்னு சும்மா ஊதி பெருசாக்கணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா அப்போ தானே அவங்களுக்கு காசு கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பாஜகவை வந்து அவங்க பேசணும், அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தோய்வும் கிடையாது. தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்ததுக்கப்புறம் ஸ்பீடாக தான் இருக்குது. விவேகத்தோடு செயல்படக்கூடிய கட்சியாக அது இன்னைக்கு மாறி இருக்குது. வேகமும் விவேகமும் ரெண்டு ஒன்றா சேர்ந்து இருபத்தி ஆறில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலையை செய்வாங்க. அதனால் இன்னைக்கு பா இன்னைக்கு எங்களை பற்றி பாஜகவை பற்றி பேசக்கூடிய அனைத்து ஊடகங்களுக்கும் ஒன்றே ஒன்று தான், கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி ஆட்சிக்கு அமைக்கும் போது, ஏடிஎம்கே கூட சேர்ந்து ஆட்சி அமைக்கும் போது உங்களுடைய தண்டவாள வண்டவாளம் எல்லாம் முடிவு கட்டப்படும், உங்களுடைய சேனல்லாம் மூடப்படும். இன்னைக்கு யார் யார் வந்து பாஜக பா பா பாசிச பாஜகன்னு அவதூறுகளை தூரி அதாவது பரப்பிட்டு இருக்கிறீங்களோ, பாஜகவுடைய பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க ஆசைப்படுறீங்களோ, அதுக்கெல்லாம் முடிவு வரும். உங்களுடைய சேனல்கள் கண்டிப்பாக மூடப்படும். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரும்பு கரம் கொண்டு போகணும் அடக்குவோன்னு ஒருத்தர் சொல்கிறாருல, அப்போ தெரியும் இரும்பு இரும்பு கரம்னா என்னன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் காமிக்கிறோம்.
இரும்புக்கரம் இப்போ உங்ககிட்ட தான் இருக்கு.
கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக பண்ணி காமிக்கிறோம்.
போராட்டம் அறிவிச்சார் அண்ணாமலை, உடனே குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டனர். அவர் போராட்டத்தை வாபஸ் வாங்கி.
பாருங்க, இப்போ தொடர்ந்து அந்த அதாவது தோட்டத்தில் தனியாக இருக்கக்கூடிய அந்த வயதான தம்பதிகளை ஆளை பார்த்து கொல்றான். சார், எனக்கு இன்னும் சந்தேகம், ஒரே ஒரு சந்தேகம் என்னென்னா, ஒரு தோட்டுக்காக ஒரே ஒரு தோடுக்காக காதை இருப்பான், வளையலுக்கு கையை வெட்டுவானா?
அவன் என்ன திமுக காரனா?
எனக்கு என்ன சந்தேகம்னா, அவங்க வேற ஏதோ ஒரு குறிக்கோளோட செய்கிறாங்களோ அப்படிங்கிற அந்த சந்தேகம் இருக்குது. ஒரு தோ வளையலுக்காக கையை வெட்டிக்கிறான், தோட்டுக்காக காதை வெட்டிக்கிறான், நகைக்காக கழுத்தை வெட்டிக்கிறான்னா அவனுடைய அவன் வந்து எந்த மான எந்த மாதிரியான போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்திட்டு அந்த மாதிரி செயலில் செஞ்சுருக்கணும். அதுக்கு காரணம் மூல காரணமே போதையாகத்தான் இருந்திருக்கணும். வளையல் எடுக்கிறதா இருந்தால் ஒரு ஒரு திருடன் போகிறான், வளையல் வேணா வளையல் கொடுங்கம்மா, வளையல் கொடுக்குறியா இல்லையா குத்திடுவேன் அப்படின்னு தான் கே மிரட்டுவான். குத்துறதா இருந்தால் கூட வயிற்றுல தான் ரெண்டு குத்து குத்துவான், இல்லை கத்தி வச்சு ரெண்டு குத்து குத்துவான். இன்னும் கையை காலை வெட்டுறது, கழுத்தை வெட்டுறது, காதை அறுத்து தனியாக போடுறது, கையை வெட்டுறது, இது கொடூரத்தினோட உச்சமா இல்லையா? அது தனித்தனியாக தனியாக இருக்கக்கூடிய வயதானவர்களை பார்த்து அது இதோட ஒரு அஞ்சா நாலாவது தாண்டி அஞ்சாவது போயிட்டு இருக்கும்போது, ஒரு வருஷத்தில் அஞ்சாறு இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது பார்த்துட்டு எப்படி சார் இருக்க முடியும்? அதனால அண்ணாமலை சொன்னார், நீங்கள் கண்டுபிடிக்கலைன்னா வர்ற இருபதாம் தேதியிலிருந்து இன்னைக்கு இன்னையிலிருந்து தொடர் உண்ணாவிரதம் என்னுடைய தலைமையில் நடக்கும் அப்படின்னாரு. உடனே நாலு பேர்த்த பிடிச்சாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன் இப்போ மட்டும் இப்போ இப்போ மட்டும் என்ன அவ்வளோ அவ்வளோ அவசரம் போலீஸுக்கு? அப்போ பயம் இருக்குல்ல, பாஜகவை பார்த்து இன்னும் பயம் இருக்குல்ல, திமுகவுக்கு பயம் இருக்குல்ல.
அதுதான் அதுதான் பாஜகவுடைய வெற்றி. அதை ஊடகங்கள் சொல்ல மாட்டாங்க. ஊடகங்கள் என்ன சொல்லுவாங்க, ஊற்றி கொடுத்த மகராச ஊட்டியில் உல்லாசமாக இருந்தால் கூட பாருங்க ஊட்டியில் அவர் அங்கே மக்கள் பணி செய்கிறாரு அப்படிம்பாங்க. இங்கே வந்து அந்த ஊற்றி ஊற்றி கொடுத்த
சேகர் பாபு தான் திமுக அமைச்சரவையில ரொம்ப சிறப்பான அமைச்சரா இருக்காரு. அவர் மனைவி போனா கூட கார் கதவை திறந்து விட்டு உள்ள உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் கதவை சாத்தி விடுற வேலையை பாக்குறாரு. ஸ்டாலின் அவர்களுக்கு செருப்பு எடுத்து கொடுக்குற வேலையை பாக்குறாரு.
பகுத்தறிவோட சுயமரியாதை சுயமரியாதை கொத்தடிமைகள் இதுதான் பண்ணுவாங்க. அதாவது சுயமரியாதைங்களுக்கு அடுத்தவனுக்கு தான், அவங்களுக்கு கிடையாது. அதை பாருங்க எவ்வளோ கேவலமான செயல் பாருங்க. மற்றவங்க வேற யாராவது பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுவானுங்க திமுக காரனுங்க. சுயமரியாதை எங்கே போச்சு, பகுத்தறிவு இல்லையா உனக்கு, அறிவு இல்லையா அப்படின்லாம் கேள்வி கேட்பானுங்க. புரியுதுங்களா? ஆனால் இவனுங்க செஞ்சானுங்கன்னா எல்லாத்தையும் மூடிட்டு அமைதியாக இருப்பானுங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் அந்த வேலையை செய்யும் போது சேகர் பாபு வெக்கப்படணும். சுயமரியாதை பேசக்கூடிய இயக்கங்கள் வெக்கப்படணும். இப்படி ஏன்டா செய்யறீங்கன்னு ஒருத்தனாவது கேள்வி கேட்டிருக்கானுங்களா? எல்லாத்தையும் மூடிட்டு இருக்கிறானுங்க. ஏன்னா செய்யறது திமுக காரன். இப்படித்தானே சார் எல்லாமே. இதே வந்து பாருங்க, ஏடிஎம்கே பீரியடில் ஒரே ஒரு ஒரு சின்ன சம்பவம் நடந்தால் கூட, ஒரு பாலியல் வன்புணர்வு ஏதோ ஒரு இடத்துல நடந்தால் கூட இது ஏடிஎம்கே செஞ்சாங்க பாருங்க எப்படின்னு அப்படின்னு ஒரே பஞ்சாயத்து பண்ணுவானுங்க. ஒரு சின்ன வேற ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஊரில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் கூட தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பண்ணுவானுங்க. ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் யார் அந்த சாரு ஞானசேகர், அந்த காப்பாற்ற நினைக்கக்கூடிய அந்த உத்தமம் புத்திரன் யார், யார் அந்த சாரு கண்டுபிடிக்க முடிஞ்சுதா இது வரைக்கும்? எதுவுமே பேச மாட்டானுங்க.
இப்போ ஒரு திமுக நிர்வாகி மேல ஒரு பொண்ணு சொல்றாங்க, இருபது வயசு இருபது பெண்களை வந்து அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு.
ஆ அவன் பேர் பாருங்க, தெய்வ செயல், திமுக நிர்வாகி. அவன் தன்னுடைய மனைவியவே வந்து திமுக நிர்வாகிகளுக்கு விருந்தாக்கணும்னு நினைக்கிறான். அந்த பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, வாங்க மாட்டேங்கிறாங்க. கடைசியாக திமுக ஏடிஎம்கே உடைய எம்எல்ஏவை பார்த்து அவங்க சொல்லி அந்த பிரச்சனை வெளியில் வந்திருக்கு. இது எவ்வளவு வெட்கப்பட வேண்டிய செயல் பாருங்க.
ஆனா பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாட்சியே சாட்சின்னு ரைமிங்லாம் பேசுறாரு ஸ்டாலின் அவர்கள்.
ஆமாம், அப்போ இந்த இது என்ன சொல்றது, திமுகவுடைய அர அராஜக ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சின்னு சொல்லலாமா? இப்போ இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது அப்படி தானே இருக்கு. திமுக நீங்கள் எல்லா இதுலையும் எடுத்துக்கோங்க, கஞ்சா விற்கிறது யார் விற்கிறா? திமுக காரன் தான் விற்கிறான், ஜாபர் அலி. புரியுதுங்களா? அதாவது ஒட்டுமொத்த சர்வதேச கும்பலுடைய தலைவனாக அவன் செயல்படுறான். அதுக்கு ஒரு தனி விங்கு, அது போதை கடத்துலது தனி விங்கு நடத்திட்டு இருக்கிறாங்க ஜாபர் அலி. இதில் பெண்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி விங்கு வச்சிருக்கிறான், தனி அணி வச்சிருக்கிறான். அதுக்கு இந்த தெய்வ செயல் மாதிரி ஆளுங்க. அப்புறம் நிலத்தை எடுத்து விற்கிறதுக்கு ஜி ஸ்கொயர் மாதிரி ஆளுங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு சேகர் பாபு மாதிரி ஆளுங்க, தனித்தனி அணி வச்சிருக்கானுங்க.
எல்லா இடத்துலையும் ஊழல், கட்ட பஞ்சாயத்து, அப்புறம் இது அந்த ம மசாஜ் சென்டர்லையும் பிரியாணி கடையிலையும் பேக்கரியிலையும் பூந்து அடிக்கிறதுக்கு குண்டர் படை. திமுக அராஜகம் அப்படிங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக நிற்கிது.
இந்த இடி நடத்தக்கூடிய இந்த சோதனை, இதுல துணை முதல்வர் மட்டும் சிக்க போவதில்லை, ஸ்டாலினே சிக்க போகிறார் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுகிறது, பேசப்பட்டு வருகிறது. இவரும் ஸ்டாலினும் வந்து ரொம்ப அமைதியாவே இருக்கிறாரு, மௌனமா இருக்கிறாரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஊர் மக்களுடைய பணத்தை எல்லாம் சுரண்டினீங்க. ஊர் அதாவது அடுத்தவன் தாலியை அறுத்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை வாழ வச்சீங்க. அந்த கர்மா உங்களை சும்மா விடுமா? இது நீங்கள் செஞ்ச பாவம் என்ன சாதாரண பாவமா? நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது இளம் விதவைகள் அதிகமாயிட்டான்னு கனிமொழி அக்கா பேசினாங்க. இன்னைக்கு உங்கள் ஆட்சியில் இளம் விதவைகளை உருவாகலையா? ஊற்றி கொடுத்துட்டு உல்லாசமாக ஊட்டி போய் உட்காந்துட்டீங்க. குடித்தவன்லாம் தாலி அறுத்துட்டு இங்கே தானே கிடக்கான். அந்த அந்த மனைவிமார்கள்லாம் இங்கே இள இளம் விதவைகள் நிறைய ஆகலையா? அந்த கர்மா இன்னைக்கு சும்மா விடாது. வினை விதைத்தவன் வினை அறுத்தே தீருவான். அது இப்போ வந்துருச்சு. உங்களுக்கு எண்டு கார்டு போட வேண்டியது காலம் வந்தாச்சு. உங்களுக்கு இடி ஏற்கனவே சொன்னது தான், ஆயிரம் கோடிங்கிறது சும்மா, அதாவது ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குது அப்படிங்கிறத விசாரணைக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு. சும்மா விட மாட்டாங்க. பாருங்க, இடி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து செந்தில் பாலாஜியோடு நிப்பாட்டினாங்களா? இன்னைக்கு அடுத்து விசாகன் வந்தாங்க, ஐஏஎஸ் அதிகாரி. அவர் வீட்டு வாசலில் வாட்ஸ்அப்பில் கிளிக்கப்பட்ட அந்த செய்திகள், அவர் வந்து udhayanidhi கூட நிற்கக்கூடிய அந்த ஃபோட்டோ, டியர் தம்பி, யார் அந்த தம்பி, யார் அந்த சாரு போய், யார் அந்த திமுக காரு அப்படிங்கிறது போய், யார் இந்த தியாகி போய், இன்னைக்கு யார் அந்த தம்பி, டியர் தம்பி, இன்னைக்கு இந்த மாதம் இவ்வளவு வியாபாரம் ஆயிருக்கு தம்பி, இவ்வளவு இந்தந்த கம்பெனிக்கு இவ்வளவு ஆர்டர் கொடுத்துருக்குற தம்பி அப்படிங்கிறத செய்திகள் வாட்ஸ்அப்பில் அவன் அவன் அனுப்பின அந்த டேட்டா. விசாகன் அவர்கள் யார் அந்த தம்பிக்கு அனுப்பியிருக்காரு, அந்த தம்பி யார், ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் தன்னுடைய கண்ட்ரோல் வச்சிருந்த அந்த தம்பி யார்? அப்போ அந்த தம்பி கிட்ட இந்த இந்த அர ஒட்டுமொத்த அரசாங்கம் மண்டிட்டு இருந்ததா? ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய அதிகார மையத்தில் அந்த தம்பி யார் இருந்தாருன்னா, அந்த தம்பிக்கு அவ்வளவு செல்வாக்கு எங்கிருந்து வந்தது? நேற்று வரைக்கும் அரக்கால் ட்ரௌசர் போட்டிருந்து சுற்றிட்டு இருந்த தம்பி இன்னைக்கு பல்லாயிரம் கோடிக்கு அதிபதியானது எப்படி? அப்புறம் அந்த ரத்தீஸுங்கிறவன் அவன் தானே அதிகார மையமாக இருந்தான். அவன் தானே வந்து இன்னைக்கு udhayanidhi ஸ்டாலினுடைய வலதுகரமா இடதுகரமா இருந்த ஆளு. அப்போ அந்த இப்போ இன்னைக்கு வரக்கூடிய செய்தியெல்லாம் பாருங்க. எம்ஆர்சி நகரில் லீலா பேலஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழாவது டவரில் பதிமூணாவது மாடியில் நடிகர் ந நடிகைகளோட ஒரு பெரிய பார்ட்டியை நடத்துகிற அளவுக்கு வந்திருக்காங்க. அப்போ இது எந்த மாதிரி கலாச்சாரத்தை இந்த திமுக அரசாங்கம் இந்த மண்ணில் விதைக்கிறாங்க? நடிகைகள்லாம் கூட்டிகிட்டு வந்து ஆ நடிகைகள்லாம் கூட்டிகிட்டு வந்து விருந்தாக்கி அரசு அதிகாரிகள்லாம் மயக்கி, அப்போ எ எந்த மாதிரியான எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஹாப்பி ஸ்ட்ரீட் நடத்துறவங்க தானே இவங்க.
இவனே இவ்வளோ சம்பாத்திக்கிறான்னா, இந்த புரோக்கரே இவ்வளோ சம்பா சம்பாத்தியம் பண்ணியிருக்கான்னா, இவனை இயக்கக்கூடிய அந்த நபர், இவனுக்கு முதலாளியாக இருக்கக்கூடிய அந்த நபர் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாங்க சார்?
இதான் திராவிட மாடல்.
நீங்கள் பிடிஆர் முன்னவே சொன்னார், Udhayanidhi யும் சபரீசனும் முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, அந்த பணமெல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு வந்தால் இன்னும் நிறைய திட்டங்களை செயல்படுத்த முடியும்னு சொன்னார். அப்பவே முதல்வர் சுதாரிச்சிருக்க வேண்டாமா? தெரியும். ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறது அவங்க குடும்பம் தானே, அவங்க குடும்பத்துக்கு தானே எண்டில் எல்லாரும் சம்பாதிச்சாலும் அவருக்கு தானே வரணும். அது இவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறான்னு அசால்ட்டாக இருந்தார். இன்னைக்கு அந்த கத்தி யார்கிட்ட வந்து நிற்கிது? udhayanidhi தாண்டி ஸ்டாலின் கிட்ட வந்து நிற்கிதுல்ல. ரித்தீஷ் அரெஸ்ட் ஆவார் சார். உலகத்தில் எந்த மூலைக்கு வேணால் போயிருக்கலாம், ரித்தீஷ் அரெஸ்ட் ஆவார். மோடி அரசாங்கம் சரிங்களா, கனடாவில் இருக்கக்கூடிய தீவிரவாதியை, சீக்கிய தீவிரவாதியை அழிக்க முடியுது. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சீக்கிய தீவிரவாதியை அழிக்க முடியுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நம்ம இந்திய நாட்டுக்கு துரோகம் செஞ்சவனை அழிக்க முடியுது. பாகிஸ்தானில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீவிரவாதிகளை கண் நிமிக்கிற நேரத்தில் அத்தனை ரேடாரை தாண்டி அழிக்க முடியுது. அவன் என்ன ஜட்டி சட்டை போட்டிருக்கா, என்ன ஜட்டி போட்டிருக்கா, என்ன சாப்பிட்ருக்கான்னு சொல்ல முடியுது. அப்படி இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம், இந்த ரித்தீஷ் எங்கே போயிருக்க மாட்டான், இப்போ என்ன பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு தெரியாதா எங்களுக்கு? சார் கண்டிப்பாக தூக்குவோம் சார். அவன் இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கு வேணாம் போய் உட்காந்துருக்கலாம். இது காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி கிடையாது. தூங்கிட்டு இருந்தார்ல மன்மோகன் சிங், அவருடைய ஆட்சி கிடையாதுங்க. இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி. உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இண்டு வங்குல ஒளிஞ்சிருந்தா கூட அவனை கொத்தா தூக்கிட்டு வந்து இந்த திமுக அரசாங்கம் ஒட்டு மொத்த குடும்பத்தையும் திகார் ஜெயிலுக்கு அனுப்பாம விட மாட்டோம். சரிங்களா? udhayanidhi அரெஸ்ட் ஆவார். ரித்தீஷ் அரெஸ்ட் ஆன அடுத்த செகண்ட் udhayanidhi அரெஸ்ட் ஆவார். செந்தில் பாலாஜியை தாண்டி விசாகன் இன்னைக்கு அரெஸ்ட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறார். விசாகன் கண்டிப்பாக உண்மையை ஒத்துக்குவார். ஐஏஎஸ் அதிகாரி. அதிகாரிகளுக்கு வந்து இப்போ நீங்கள் அதிகாரியை யார் காப்பாற்றுவா? முத்துசாமி சொல்றார், அதிகாரிகளுக்கு துணை நிற்போம். உனக்கு உனக்கு யாரு உன்னை யாரையா காப்பாற்றுவான் போல? உன்னை யாரு காப்பாற்றுவா? நீ இருந்தா தானே அரசு அதிகாரிகளை காப்பாற்றுவ. நீ தான் லைன்ல இருக்கிறீங்கள, முப்பத்தி நாலு பேர் லைன் நிற்கிறீங்களா ஜெயிலுக்கு போறதுக்கு. யார் முன்ன போறது யார் ரெண்டாவது போறதுன்னு ஜெயில் லைன் நிற்கிறீங்களே, உங்களையே உங்களால் காப்பாற்றிக்க முடியல. நீங்க எப்படி அரசு அதிகாரிகளை காப்பாற்றுவீங்க? அரசு அதிகாரிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றமான ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துடுவாங்க லைனில். எங்கே போயிட போகிறாங்க? அதனால அரசு விசாகன் கண்டிப்பாக அவர் அப்ரூவாக மாறுவார். ரித்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், ஆகாஷ் பாஸ்கரன் இன்னைக்கு எங்கே இவ்வளோ காசு வந்தது சார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரு நிறுவனங்கள், அதாவது சினிமா படம் தயாரிக்கக்கூடிய பெரு நிறுவனம்லாம் நட்டத்தில் ஓடிட்டு இருக்குது. அப்போ இவனுக்கு மட்டும் திடீர்னு ஒரு பணக்காரனாகிறானுங்க. அப்போ முதல்வருடைய குடும்பத்தில் அந்த கிளையில் எங்கோ ஒரு பக்கத்தில் எவனோ ஒருத்தன் பொண்ணை கட்டினான்னா உடனே பணக்காரன் ஆயிடுவானா? அவனுக்கு எப்படி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பணம் வருது? குறைஞ்சபட்சம் இன்னைக்கு ஐநூறு கோடி இன்னைக்கு தமிழ் சினிமா சொல்லக்கூடிய ஐநூறு கோடி பட்ஜெட்டில் படம் எடுக்கிறாருன்னா ஐநூறு கோடி பட்ஜெட் ஒயிட் மணியாக இருந்தால் ஐநூறு கோடி பிளாக் மணி இருக்கும்ல. அப்போ இவ்வளோ படம் எங்கிருந்து வந்தது? ஏதோ ஒரு கிளையில் கடைசி கோடியில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கட்டினா உடனே பணக்காரன், உடனே முதல் முதல்வர் குடும்பத்துக்கு நெருக்கம், முதல்வர் குடும்பத்தில் ஒரு ஆள், எப்படி பணம் வந்தது? அப்போ திமுக உழைச்ச ஒரு ஆள். சார், எனக்கு கடைசியாக வரைக்கும் நான் வாழ்நாள் முழுவதும் திமுக உழைச்சேன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு வாசல் நிற்கிறான் அறிவாலய வாசல்ல. அரக்கால் ட்ரௌசர் போட்டவன் எங்கிருந்தோ வந்தவன் இன்னைக்கு பத்தாயிரம் கோடி வருமானத்தோடு உட்காந்துக்கிறான். திமுக எப்படி நடக்குது பாருங்க. திமுக உழைத்தவர் நடு ரோட்டில் நிற்கிறான், எங்கிருந்தோ வந்தவன் பத்தாயிரம் கோடி வருமானத்தோட இன்னைக்கு ஈசிஆர்ல பெரிய பங்களா கட்டிட்டு உட்காந்துக்கிறான். நடிகை நடிகைகளெல்லாம் வச்சுக்கிட்டு புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இன்னைக்கு அவ்வளோ வருமானத்தோடு உட்காந்துக்கிறான். அதாவது ஆட்சி அதிகாரத்தையே கைக்குள்ள வச்சு உட்காந்துக்கிறான். அப்போ இந்த கட்சியினுடைய அழிவு காலம் வந்துருச்சு. ஆகாஷ் பாஸ்கரன் வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய பணக்காரனா எப்படி உருவானார்? அவரை காப்பாற்றக்கூடிய அந்த சக்திகளாக இனிமேல் அரெஸ்ட் ஆனாங்கன்னா இவருடைய நிலைமை என்ன? ரித்தீஷை கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. ரித்தீஷ் அரெஸ்ட் பண்ண அடுத்த செகண்ட் udhayanidhi தான் டார்கெட். சார், எங்களுடைய டார்கெட்டு திமுகங்கிற கட்சி அழிச்சே ஆகணும் சார். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலை உருவும் அதனுடைய வேலை தொடங்கப்பட்டது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சத்தீஸ்கரில் அந்த முதல்வர் யார், எதுக்காக அரெஸ்ட் ஆனார்? சாராய வழக்கு தானே. டெல்லியில் ரெண்டு முதல்வர் துணை முதல்வர், கெஜ்ரிவால் ஆகட்டும் அவர் துணை முதல்வராக இருந்தவர் ஆகட்டும், எதுக்காக அரெஸ்ட் ஆனாங்க? எதுவுமே ஆதாரங்கள் இல்லாமல் செய்யறதில்லை. சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, நீ சிஎம்மா இருக்கக்கூடாது, நீ எந்த கோப்பிலையும் கையெழுத்து போடக்கூடாது, ஆனால் வெளியில போகலாம், வெளியில போய் இது எதுவும் பண்ணக்கூடாது. அப்போ ஆதாரம் இல்லாமல் அதனோட முகாந்திரம் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் சொல்லுமா? அப்போ இன்னைக்கு இன்னைக்கு அடுத்த கட்டம் எங்கள் தலைவர் அதான் பதிவு போட்டார். சத்தீஸ்கரை தொடர்ந்து டெல்லியை தொடர்ந்து தமிழ்நாடு ட்விட்டரில் போடும்போது தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சாச்சுல்ல, இதனுடைய எண்டு கார்டு போட்டாச்சு. அடுத்தது அரெஸ்ட் ஆகிறது udhayanidhi, அதுக்கு அடுத்தது அரெஸ்ட் ஆகிறது ஸ்டாலின். யாரும் காப்பாற்ற முடியாது. திமுகவை எந்த கொம்பனாலையும் காப்பாற்ற முடியாது. எல்லாரும் அரெஸ்ட் ஆவாங்க. ஸ்டாலின் சொல்கிற அதே தான், எந்த கொம்பனாலையும் வீழ்த்த முடியாதுல்ல, திமுகவை எந்த கொம்பனாலையும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு எவ்வளோ மீம்ஸ் வேணால் போடலாம், எவ்வளோ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வேணால், எவ்வளோ யூடியூப் சேனல் முன்னாடி வந்து பேசலாம். உங்களுடைய அழிவு காலம் நெருங்கிருச்சு. ஏன்னா இன்னொரு விதத்தில் பாருங்கள், கரண்ட் பில்லை ஏற்றுனீங்க, அது மூலமாக சம்பாரிச்சிங்க. கரண்ட்டை வந்து வெளியில் உங்கள் உங்கள் நிறுவனத்துக்கிட்ட இருந்தே பாஞ்சு ரூபாலேருந்து இருபத்தொரு ரூபா வரைக்கும் சம்பா வாங்கி எங்கள் தலையில் கட்டி அதில் சம்பாரிச்சிங்க. அப்புறம் சொத்து வரி ஏற்றுனீங்க, சொத்து வரி ஏற்றி அதில் அதில் கிடைக்கக்கூடிய கான்ட்ராக்ட் மூலமாக நீங்கள் அவ்வளோ சம்பாரிச்சிங்க. அப்புறம் வந்து உங்களுடைய அந்த பத்திரப்பதிவு கட்டணம் அதை உயர்த்தி உங்கள் ஜி ஸ்கொயர் மூலமாக வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்க. ஏன்னா அதனுடைய அந்த கைட்லைன் வேல்யூவெல்லாம் எதுக்காக உயர்த்துறீங்க? உங்களுடைய ஜி ஸ்கொயர் வளரணுங்கிறதுக்காக உயர்த்தினீங்க, அது மூலமாக சம்பாரிச்சிங்க. அப்புறம் எல்லா டெண்டர்லேயும் சம்பாரிச்சிங்க.
நீங்கள் இங்கே ஒரு ஸ்பேஸ் நிறுவனம் நாங்கள் ஆரம்பிக்கிறோம், அதுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம், ஸ்டார்ட் அப் நிறுவனமெல்லாம் வாங்கன்னு சொல்லி உங்கள் மருமகனையே ஒரு வானவில்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதுக்கு இரநூறு கோடி ரூபாய் நீங்கள் வந்து மானியமாக கொடுக்குற அளவுக்கு தயாராகிட்டீங்க. அப்போ எல்லாமே ஆகாயத்திலிருந்து, நீர்லேருந்து, நீர்னா டாஸ்மார்க், டாஸ்மார்க்லேருந்து அத்தனையிலையும் ஊழல் பண்ணிட்டீங்க.
பஞ்சபூதங்கள் எல்லாத்துலயும் ஊழல்.
பஞ்சபூதங்களையும் ஊழல் பண்ணியாச்சு இந்த அரசாங்கம். ஏழைகளை வைத்து அடிச்சாச்சு சார். அறிவாளியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் ஒத்துக்குவான் சார், இந்த திமுக அரசாங்கம் தமிழக ம மக்களை வந்து எந்த அளவுக்கு உறிஞ்சி இன்னைக்கு ஊழல்ல திளைச்சிருக்கிறாங்கிறது ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும். அறிவுள்ளவனாக இருந்தால் எல்லாம் ஒத்துக்குவான். இந்த திமுகங்கிறது தீய சக்தி அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாரும் ஒத்துக்கிறான். அறிவு இருக்கிற ஒவ்வொருத்தனும் ஒத்துக்கிறான். அப்போ இந்த இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக இருக்க போகிறது கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதுக்கு வேணா சும்பு தூக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கள் ஆட்சி அமைச்சோடனே இந்த ஊடகங்கள் அந்த க அந்த பேரே இருக்காது, அந்த தொலைக்காட்சி நிறுவனங்களே இருக்காது. அந்த மாதிரி நடக்கும் போகுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதன் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி பிரதர்.